ஆர் எஸ் என்டர்டைன்மெண்ட் வழங்கும் வெற்றிமாறன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிப்பில் விடுதலை பாகம் இரண்டு உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அல்லு அர்ஜுன் நடித்த புஷ்பா டூ திரைப்படத்தின் பிரீமியர் ஷோவின் போது நிகழ்ந்த மரணம் அது ஏற்படுத்திய சர்ச்சை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்நிலையில் நடிகர் அல்லு அர்ஜுன் தனது ரசிகர்களுக்கு சமூக வலைதளங்களில் தவறாக பதிவிட வேண்டாம் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜா. ராஜா, வணக்கம். அல்லு அர்ஜுனுடைய இந்த சமூக வலைதள பதிவு சொல்லும் செய்தி என்ன?
வணக்கம். புஷ்பா டூ படம் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றிருந்தாலும் ஒரு புறம் நடிகர் அல்லு அர்ஜுன் மற்றும் படக்குழுவினருக்கு ஒரு பிரச்சனை. அதாவது அந்த படத்தின் சிறப்பு காட்சியின் பொழுது அல்லு அர்ஜுன் ஒரு திரையரங்குக்கு செல்ல அங்கே அவரை காண பல்வேறு அங்கு உள்ள பகுதி மக்கள் அனைவரும் கூடியிருக்கிறார்கள். அதில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இதில் இந்த படம் பார்க்க சென்ற ரேவதி என்ற பெண்மணி கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக திரையரங்க உரிமையாளர் நடிகர் அல்லு அர்ஜுன் உட்பட பல்வேறு வழக்கு பதிவுகள் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் நடிகர் அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டும் தற்போது இடைக்கால ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறார். இத்தகைய சூழ்நிலையில் நேற்றைய தினம் தெலுங்கானா சட்டசபையில் தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி இது தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். அல்லு அர்ஜுன் மீது காட்டமாக பேசியிருக்கிறார். மேலும் இதுக்கு பிறகு சிறப்பு சலுகைகள் எதுவுமே இருக்காது, அதாவது சிறப்பு காட்சிகளுக்கு நான் அனுமதி கொடுக்க மாட்டேன், அதே போல் டிக்கெட் கட்டண உயர்வுகளுக்கும் சிறப்பு சலுகை இருக்காது என தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி பேசியிருக்கிறார். அல்லு அர்ஜுனும் நேற்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பில் என் மேல் தவறுதலாக சித்தரிக்கப்படுகிறது என்று அவர் தரப்பு விளக்கங்களை கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில் இது ஒரு புறம் இருக்க அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்ட பொழுது சிலர் வந்து தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி மற்றும் அவர் குடும்பத்தினர் மீது தவறான வார்த்தைகளும் ஆபாச கருத்துக்களும் சமூக வலைதளங்களில் பதிவிட இது தொடர்பாக தெலுங்கானா போலீசார் சைபர் கிரைம் பல்வேறு மாவட்டங்களில் கண்காணித்து பல்வேறு இடங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் நடிகர் அல்லு அர்ஜுன் ஒரு முக்கிய பதிவை இன்று வெளியிட்டிருக்கிறார். ஆன்லைனிலும் ஆஃப் ஆஃப்லைனிலும் எந்த விதமான தவறான பேசுதலோ நடவடிக்கையிலும் நாட வேண்டாம் என்று எப்பொழுதும் போலும் தங்கள் உணர்வுகளை பொறுப்புடன் வெளிப்படுத்துமாறு வெளிப்படுத்துமாறு எனது ரசிகர்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் எனது ரசிகர்கள் என்ற போர்வையில் ஃபேக் ஐடிகள் மூலம் தவறான செயல்கள் ஈடுபடுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், ரசிகர்கள் அதில் தலையிட வேண்டாமும் என கேட்டுக்கொள்கிறேன் என நடிகர் அல்லு அர்ஜுன் சற்று முன்பு தனது சமூக வலைதளங்கள் பக்கத்தில் ஒரு அறிக்கையை போல் பதிவிட்டிருக்கிறார். அல்லு அர்ஜுன் விவகாரம் பெரியதளவில், அதாவது அல்லு தற்போது இரண்டு புறமான பிரச்சனையாக நீடிக்கிறது. ஏற்கனவே அல்லு அர்ஜுன் கைது, தற்போது நடிகர் அல்லு அர்ஜுன் மற்றும் தெலுங்கானா முதல்வருக்கும் உள்ள மோதல் போக்குன்ற நிலைமை மாறி இருக்கிறது. அவர் ரசிகர்கள் மீது வழக்கு பதிவு பல்வேறு இடங்களில் செய்யப்பட்டிருக்கும் நிலையில் நடிகர் அல்லு அர்ஜுன் தற்போது முக்கியமாக இந்த பதிவை அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார்.
ஆர் எஸ் என்டர்டைன்மெண்ட் வழங்கும் வெற்றிமாறன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிப்பில் விடுதலை பாகம் இரண்டு உங்கள் அபிமான திரையரங்குகளில்.